திருவடி போறார். சீதாதேவிக்கு ஆஸ்வாசங்கள்லாம் பண்றார். முதலே கொடுத்துட்டார். நெறிந்த கருங்குடல் மடவாய் நடியேன் விண்ணப்பம்னு 10 பாசுரம் அழகா இருக்கு. முக்கியமான பாசுரம் மாத்திரம் சொல்லணும் அடியேன். இப்போ கடைசியில ஒவ்வொரு அடையாளமா சொல்ற. பரத நம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம், இலக்குவனை பிரிந்தது ஓர் அடையாளம், குகனோடு தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம், அப்புறம் அத்திரமே அதன் கண்ணை அறுத்தது ஓர் அடையாளம். ஒவ்வொரு அடையாளமா சொல்லும்போது இத்தகையால் அடையாளம் ஈதவன் கை மோதினமேன்னு மோதிரத்தை கொண்டு போய் கடைசியில் கொடுத்தார். இது கிளைமேக்ஸ் எப்படி அழகா கொண்டு வர்றார் பாருங்க. கொண்டு வந்து கடைசியில, ஏன்னா வாயால சொல்றதெல்லாம் இருக்கட்டும், அந்த மோதிரத்தை போய் இத்தகையால் அடையாளம், அந்த மோதிரத்தை சீதாதேவி கையில வாங்கிக்கிறார் பிராட்டி. அப்போ அவருக்கு எப்படி இருக்கும்? மோதிரத்தை கையில வாங்கின உடனே அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் மனசுல? 10 மாச காலமாக பெருமாளை விட்டு பிரிந்து இருக்கிறவர் அந்த மோதிரத்தை கையில வாங்கின வால்மீகி அழகா சொல்றார், பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத். ராமனையே கையில் பிடிச்ச மாதிரி இருந்தது. அவர் கையில வாங்கினே பெருமாளை கையில் பிடித்தால் எப்படியுமோ அப்படி இருந்தது. கையில் பிடிக்கிறோன்னா இப்ப இல்லை, முதல்ல பாணிகிரகண காலத்துல பெருமாளை முதல் முதல்ல கையில் பிடிக்கும் போது எந்த சந்தோஷம் இருந்ததோ அந்த சந்தோஷம் இப்போ பிராட்டிக்கு கையில இருந்துதான். திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள், திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள், மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு. அந்த அந்த நினைவெல்லாம் வந்துருக்கும். அந்த தீவேள்வி அந்த யாக நடுவுல பெருமாள் அங்கிருந்து வந்ததும் வில்லை இருத்ததும் தன்னை பாணிகிரகணம் செய்ததும் இதையெல்லாம் பிராட்டியானவர் மனசுக்கால அப்படி நினைச்ச உடனே அப்புறம் சொல்ற, ஒக்குமால் அடையாளம் அனுமன் அப்படின்னு, அனுமானே இதுதான் அடையாளம் என்று உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்த நாளால் மலர்குடலால் சீதை குமால் அடையாளம். அப்ப சீதாதேவிக்கு அத்தனை தாபத்து நடுவுல ஒரு மகா சந்தோஷத்தை கொடுப்பதற்கு திருவடியினாலே முடிந்தது. அப்பா வால்மீகி சொல்றார், பர்த்தாரமிவ சம்பிராப்தான். ஆழ்வார் இப்படி வைத்துக்கொண்டு உச்சி மேல்லாம் சொல்றார். இதெல்லாம் சுவாமி தேசிகன் வியாக்கியானம் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஏன்னா சாரமான வியாக்கியானமா இருக்கும். அப்ப சுவாமி தேசிகன் அழகா ஒரு ஸ்லோகம் சாதிக்கிறார். முதல்ல கையில வாங்கிட்டார். பூயோ பூய கரசரசிஜே ன்யஸ்ய ரோமாஞ்சிதாங்கீம் பௌளௌ சூடாமணி விரகிதே நிர்விசந்தீம் நிதாய. முதல்ல கையில வச்சுக்கிறார். அதுக்கப்புறம் ஆழ்வார் சொன்ன மாதிரி வைத்துக்கொண்டு உச்சிமேல். அப்ப சுவாமி தேசிகன் சொல்றார், மௌலௌ சூடாமணி விரகிதேன். சூடாமணி இல்லை, அந்த அங்க சூடாமணி இருக்கும், ஆனா அப்ப சூடாமணி இல்லை, அப்புறம் கொடுக்க போறார்.
அப்போ ஆபரணங்கள் எதுவும் தரிச்சுக்காம தான் இருக்கார் அந்த சமயத்துல. மௌலவு சூடாமணி அப்படியே எடுத்துட்டு சூடாமணி இல்லாத தன்னுடைய சிரஸ்ல அந்த மோதிரத்தை வச்சிருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த மோதிரத்தை எடுத்துட்டு தன்னுடைய திருமார்பிலே வைத்துக் கொண்டாராம். அப்போ அவருக்கு என்னென்ன பாவம் இருந்ததுன்னா, முதல்ல அந்த மோதிரத்தை தன்னுடைய பாணியிலே வைத்துக் கொண்டு போது பெருமாள் பாணிகிரகணம் பண்ண காலத்திலே எந்த ஒரு சந்தோஷமோ அந்த சந்தோஷம் இருந்துதான். அதுக்கப்புறம் வைத்துக்கொண்டு உச்சி மேல உச்சி மேல அதை வச்சுக்கும் போது பெருமாள் அந்த உச்சி முகரும் போது, கல்யாணத்திலே உச்சி முகர்றதெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி பெருமாள் அந்த உச்சி முகரும் போது என்ன ஆனந்தமோ அந்த ஆனந்தம் இருக்கும், அது இருந்துதான். அதுக்கப்புறம் அந்தஸ்தாபான் அதிக தருஜோராதரா தர்ப்பயந்தீம் பர்யாயேண ஸ்தனகலசயோஹோ அங்குலீயம் மதீயம். மோதிரத்தினுடைய கதை பெரிய கதை. அதை திருமார்புடைய வச்சுக்கும் போது அப்ப இவர் சொன்னார் இல்லையா, பர்த்தாரம் பரிஷஸ்வதே அப்படின்னு. அது வால்மீகி அழகா போட்டார். அதை
விஹரண சமுச்சித வார்த்தா.
ஏன்னு கேட்டான்னா 14,000 பேரை அப்படி சம்ஹாரம் பண்ணிட்டு பெருமாள் வந்த உடனே சீதாதேவி பண்ண ஆலிங்கனத்தை வால்மீகி கொண்டாடுறார். கல்யாணமாகி 24 வருஷம் ஆச்சு. அப்போ சீதா பிராட்டிக்கும் பெருமாளுக்கும் கல்யாணம் ஆகி 24 வருஷமாச்சு. அந்த 24 வருஷத்துல இந்த மாதிரி பெருமாள் ஆலிங்கனம் பண்ணிட்டுதே இல்லையா? இந்த மாதிரி பெருமாளே சீதா பிராட்டி ஆலிங்கனம் பண்ணிட்டுதே இல்லையா? 24 அவெல்லாம் வந்து பதிக்கிறது.
அவாடா வந்து பண்ணிக்கிறதா விசேஷம். அதுதான் அது.
அது மாத்திரம் இல்லை, அதான் பரிசஸ்வதேன்னு போட்டார். இந்த மாதிரி ஆலிங்கனம் 24 வருஷத்துல சீதா பிராட்டி பண்ணிட்டது இல்லையா? அன்னைக்கு என்ன சந்தோஷமோ அந்த சந்தோஷம் இப்ப மோதிரத்தை தன்னுடைய திருமார்பிலே வைத்துக்கொண்டு பிராட்டி அடைந்தாள் அப்படிங்கிற விஷயத்தை சுவாமி சொல்றார்.